Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார் ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு நம்ம பகவத்கீதையிலிருந்து ஒரு பதம் பார்ப்போம். அதாவது எப்படி ஒரு தன்னுணர்வு பெற்றவர் புலன்களை வெளிப்படுத்தியவருக்கு எது சந்தோஷம் தரக்கூடியது மற்றும் புலன்களை கட்டுப்படுத்தாதவருக்கு எது திருப்தின்னு சொல்லி அவர் போறார், அது எப்படி இருக்கும் ரெண்டு பேருக்கு அப்படிங்கிறத பத்தி பகவான் சொல்றார். அதே ரெண்டாவது அத்தியாயத்துல கீதையின் உட்பொருட் சுருக்கம் பதம் 69. 69 நான் ஸ்லோகத்தை வாசிக்கிறேன். யா நிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகர்தி சம்யமி யஸ்யாம் ஜாகிரதி பூதானி ச நிஷா பஷ்யதோ முனே. 69வது பதம் ரெண்டாவது அத்தியாயத்துல. எல்லா உயிர்களுக்கும் எது இரவோ அது சுய கட்டுப்பாடு உள்ளவனுக்கு விழித்தெழும் நேரமாகும். எல்லா உயிர்களுக்கும் எது விழித்தெழும் நேரமோ அது ஆய்வறிவு கொண்ட முனிவனுக்கு இரவாகின்றது. இது ஒரு அருமையான பதம். இதுல சில பிரபுபாத விளக்கம் கொடுக்கும்போது என்ன சொல்றார் அப்படின்னா, ரெண்டு விதமான பேர் இருக்கிறாங்க. அதாவது ஒருவர் ஆன்மீக புத்தி படைத்தவர், இன்னொருத்தர் பௌதீகமான புத்தி படைத்தவர். ரெண்டு விதமான பேர் இருக்காங்க. இதுல இந்த பௌதிகமான புத்தி படைத்தவர் என்ன செய்யறார், என்ன நினைக்கிறார் அப்படின்னா, தனது புலன்கள் மூலமாக எந்த அளவுக்கு அவர் இன்பத்தை அனுபவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்றார். அதுதான் எனக்கு சந்தோஷம் தரும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி பலவிதமான வழிகளிலே தனது புலன்களை திருப்திப்படுத்த முயல்கின்றார். பலவிதமான வழிகளில இவர் பௌதீகமான நிலையில இருக்கக்கூடியவர், பௌதீக புத்தி படைத்தவர்.
இன்னொருத்தர் ஆன்மீக புத்தி படைத்தவர், அவர் எப்படி செய்யறார் அப்படின்னா, இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களிலே புலன்களை ஈடுபடுத்தி புலனின்ப விஷயங்கள்னால இன்பம் அனுபவிப்பதை தவிர்த்து அவர் என்ன செய்யறார் அப்படின்னா, ஆன்மீக நிலையிலே முயற்சி அடைந்து அதிலே இன்பமாக இருப்பதற்கு முயற்சி செய்கிறார். இது இன்னொருத்தர். ஆமா, இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி பகவான் இந்த பதத்துல சொல்றார். யா நிஷா சர்வபூதானாம் யஸ்யாம் ஜாகதி சம்யமி ஸ்யாம் ஜாகதி பூதானி ச நிஷா பஷ்யதோ முனே. அதாவது என்ன வித்தியாசம் அப்படின்னா, இரவும் பகலும் எப்படியோ அந்த மாதிரி, இரவும் பகலும் எப்படியோ அந்த மாதிரி. இரவிலே செய்யக்கூடிய செயல்கள் பகல்ல செய்ய மாட்டாங்க, பகல்ல செய்யக்கூடிய செயல்கள் இரவிலே செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி. அதாவது பலவிதமான விஷயங்களிலே மூழ்கி இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பௌதிக புத்தி படைத்தவர் போறார் இல்லையா, அது பகல் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டோம்னா, ஆன்மீக புத்தி படைத்தவருக்கு அது இரவு. ஏன்னா அவர் அதில இன்பம் காண்பதற்கு முயற்சி செய்ய மாட்டார். புலன்களை கட்டுப்படுத்தியவருக்கு அதுல அவர் சந்தோஷத்தை தேடி போக மாட்டார். ஏன்னா அதுல அவருக்கு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி ஆன்மீக விஷயங்களிலே திருப்தி அடைய முயற்சி செய்யக்கூடிய சுய கட்டுப்பாடு உடைய நபருக்கு அவர் என்னென்ன விஷயங்களில் ஈடுபட்டு மகிழ்ச்சியை உணர்கின்றாரோ அது இந்த பௌதிக புத்தி படைத்தவருக்கு ஒரு ஆர்வத்தையே கொடுக்காது. பகல் போல அவருக்கு. அதாவது இந்த ஆன்மீக நிலையில இருக்கக்கூடியவருக்கு எது இரவோ, பௌதிக நிலையில இருக்கக்கூடியவருக்கு பகல். பௌதிக நிலையில இருக்கக்கூடியவருக்கு எது இரவோ, ஆன்மீக நிலையில இருக்கக்கூடியவருக்கு அது பகலாகும். இது சொல்றார். எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, இதுல ஆர்வம் உள்ளவருக்கு அதுல ஆர்வம் இருக்காது, அதுல ஆர்வம் உள்ளவருக்கு இதுல ஆர்வம் இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எப்படின்னா, ஒரு விடுமுறை வருது அப்படின்னு சொல்லி வச்சுக்க. ஒரு விடுமுறை வருது, ரெண்டு விதமான பேர் இருக்காங்க. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது பொதுவாக எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த விடுமுறையை எப்படி நல்லபடியா நம்ம பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி வரும்போது, பௌதீக நிலையில இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பல விதமான இடங்களுக்கு போய் பல விதங்களிலே தங்களுடைய புலன்களை அனுபவிப்பதற்கு முயற்சி செய்வாங்க. புலனின்பத்தை அனுபவிக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. ஆனா அதே சமயம் ஆன்மீக நிலையில இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்வாங்கன்னா, அவங்களும் சந்தோஷத்தை அனுபவிக்கிறாங்க. ஆனா இந்த ஈடுபடுத்தி அவங்க சந்தோஷம் அனுபவிக்கிறது விரும்புறது இல்லை. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, நல்ல பகவானுடைய சத்சங்கத்துல ஈடுபடுறாங்க, ஆன்மீக காரியங்கள்ல ஈடுபடுறாங்க, பகவானுடைய சேவையில ஈடுபடுறாங்க, பகவத்கீதை பாகவதம் போன்ற சாஸ்திரங்களை படிக்கிறதுல அவங்க சந்தோஷம் அடைகிறாங்க. பகவானுக்கு சேவை செய்து பகவானை திருப்திப்படுத்துறது மூலமாக அவங்க சந்தோஷத்தை அனுபவிக்கிறாங்க. ஆக இவங்களும் சந்தோஷத்தை அனுபவிக்கிறாங்க, அவரும் சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பலவிதமான புலனின்ப விஷயங்களை மூழ்கி சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு முயற்சி பண்றார், அனுபவிக்கிறார். இப்போ இதுல கேள்வி என்னன்னா, அப்ப யார் நிறைய சந்தோஷத்தை அனுபவிக்கிறார்? அதானே கேள்வி. யார் நிறைய சந்தோஷத்தை அனுபவிக்கிறாங்க? பிரபுபாத இந்த ரெண்டையுமே சொல்றார். உண்மையிலேயே பார்த்தோம்னா யார் நிறைய சந்தோஷத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஆன்மீக பயிற்சி செய்கிறார் இல்லையா, இங்க சம்யமி அப்படிங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. யானிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகிரதி சம்யமி. சம்யமி அப்படின்னா சுய கட்டுப்பாடு உடைய நபர், ஆன்மீக பயிற்சியிலே ஈடுபட்டு தனது புலன்களை மிதமாக பயன்படுத்தக்கூடியவர் சம்யமி. அப்ப யார் உண்மையிலேயே நல்ல உண்மையான உயர்ந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறார்? இந்த சம்யமி, அதாவது இந்த சுய கட்டுப்பாடு உடைய நபரா, அல்லது எல்லா விதமான ஆண்டு அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள்ல மூழ்கி அதுல சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சந்தோஷம் அனுபவிக்கிறார், அதை முயற்சி பண்றார், இதை முயற்சி, அவர் நிறைய சந்தோஷத்தை அனுபவிக்கிறாரா? வெளியிருந்து பாக்குறதுக்கு என்னடா இந்த ஆன்மீக விஷயத்துல ஈடுபட்டிருக்கிறவர் எங்கேயுமே போகலையே, அவர் பாட்டு பகவானுடைய சேவையில ஈடுபட்டிருக்கார், அவர் வாழ்க்கையில என்ன சந்தோஷம் இருக்க போகுது, இவர் பாருங்க எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ பார்க்கிறார், என்னென்னமோ செய்கிறார், உண்மையிலே அவருடைய வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பௌதிக பார்வையில பார்க்கிறவருக்கு தெரியலாம். ஆனா உண்மையிலேயே மிக உயர்ந்த சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடியவர் யார் அப்படின்னா, புலன்களை, இந்த சம்யமி இருக்கா இல்லையா, புலன்களை மிதமாக கட்டுப்பாட்டிலே வைத்து ஆன்மீக காரியங்களிலே ஈடுபடுகின்ற அந்த நபருடைய வாழ்க்கையில தான் உண்மையான சந்தோஷம் இருக்கும். ஒரு தடவை ஸ்ரீல பிரபுபாதா மேலை நாடுகளில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்த போது, அப்போ நிறைய ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு, நிறைய பேர் இருக்காங்க, சுத்தி பக்தர்களும் இருக்காங்க. அப்போ ஒரு பத்திரிகையிலேருந்து ஒரு நிருபர் பேட்டி எடுக்க வர்றார். அப்போ பல விதமான கேள்விகள் கேட்கிறார். இப்போ ஸ்ரீல பிரபுபாதா கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். அப்போ அங்கே மேலை நாடுகள்ல முக்கியமா ஸ்ரீல பிரபுபாதா சொல்லுகின்ற வழிமுறை என்ன? ஒழுக்கமான வாழ்க்கை, அதைத்தான் சொல்லி கொடுக்கிறார். 4 விதமான ஒழுக்க கட்டுப்பாடுகளை சொல்றார் பொதுவா. அதுதான் அடிப்படை.
என்ன 4 விதமான ஒழுக்க கட்டுப்பாடுகள்? மாமிசம் உண்ணக்கூடாது, போதைப் பொருட்கள் கூடாது, தகாத உறவு கூடாது, சூதாட்டம் கூடாது. இதெல்லாம் ஏன்னா தர்மத்தினுடைய 4 கால்கள் இந்த ஒழுக்க கட்டுப்பாடுகளை மீறும் போது உடைந்து போகின்றன அப்படின்னு சொல்லி ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது. அதனால இந்த விஷயத்துல ஸ்ரீல பிரபுபாதர் ரொம்ப கவனமாக இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பக்தரும் பகவானுடைய நாமத்தை சொல்லி பக்தியிலே பக்குவம் அடைந்து இந்த ஒழுக்க கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கும் வண்ணம் அவங்கள வழி நடத்துறார். எல்லாரும் அப்படி வாழ்றாங்க. அப்போ ஒரு நிருபருக்கு இதெல்லாம் அறிமுகமாயிருக்கு. அப்போ அவர் கேட்கிறார், என்ன கேட்கிறார்? ஸ்ரீல பிரபுபாதா, நீங்க உங்களுடைய சீடர்களுக்கு அறிவுறுத்துறீங்களாமே, இந்த மாதிரி இப்படி எல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. அதாவது அங்கே மேலை நாடுகள்ல என்னென்ன பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணாத காரியம் கிடையாது. தகாத உறவு, சூதாட்டம், அது இதுன்னு எல்லாமே இருக்கு. அப்போ இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதுல எவ்வளவு சந்தோஷம் இருக்கு தெரியுமா? நீங்க எப்படி இதை சொல்ல முடியும்? உங்க வாழ்க்கையில அதெல்லாம் நீங்க பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஸ்ரீல பிரபுபாதா சொல்றாரு, இல்லை நான் பண்ணதில்லையே அப்படின்னு சொல்றேன். அப்ப நீங்க பண்ணதில்லை, அப்ப அதுல இருக்கிற சந்தோஷம் உங்களுக்கு எப்படி தெரியும்? அது எவ்வளவு சந்தோஷம் இருக்கு தெரியுமா? எப்படி நீங்க அதை அனுபவிக்கலாம், அனுபவிக்காமலேயே அது சரியில்லைன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார் ஒரு நிருபர். அப்ப ஸ்ரீல பிரபுபாதா சொல்ல, சரி நான் அதை அனுபவிக்கல தான், ஆனா இங்க பாருங்க எத்தனையோ பேர் என்கிட்ட வந்திருக்காங்க. இந்த உதாரணத்துக்கு ஒருத்தர்கிட்ட சொல்றார், நீ சொல்லு, அவர்கிட்ட கேளுங்க. அவர் எல்லாத்தையும் பார்த்தவர், உங்க நாட்டுல பிறந்தவர் தான், அமெரிக்கால. அவர் பார்க்காத விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். எல்லாத்தையும் பார்த்தவர் அவர். இப்போ அதெல்லாம் சரியில்லை, அந்த சந்தோஷம் எல்லாம் எனக்கு கடைசி கவலையை தான் கொடுத்துச்சு, கஷ்டத்தை தான் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி உணர்ந்து இப்போ இந்த பக்தி பாதையில பகவானுடைய நாமத்தை சொல்லி நல்ல ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கார். நீங்க அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அவர் சொல்றார், அந்த வாழ்க்கை எப்படி இருந்தது, இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை பக்திமயமான வாழ்க்கை எப்படி இருக்கு, இந்த ஒழுக்கமான வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லவும், அப்ப அந்த நிருபருக்கு சரி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏத்துக்கிறார். அப்போ முக்கியமா எதுல சந்தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன் இவருக்கு இரவா இருக்கிறது அவருக்கு பகலா இருக்கு? சுய கட்டுப்பாடு உடையவருக்கு இரவா இருக்கிறது அவருக்கு பகலா இருக்கு, அவருக்கு பகலா இருக்கிறது இவருக்கு இரவா இருக்கு அப்படின்னு ஏன் அப்படின்னா, இவர் இந்த சுய கட்டுப்பாடு உடைய ஆன்மீக பயிற்சியாளருக்கு தெரியும், இந்த மாதிரி பௌதிக புலன்களை பௌதிக விஷயங்களிலே ஈடுபடுத்தி கிடைக்கக்கூடிய சந்தோஷம் தற்காலிகமானது, உண்மையான நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்காது அப்படின்னு சொல்லி.
அப்போ இன்னொரு வகையில பார்த்தோம்னா, இப்போ ஒருத்தர் ஒத்துக்கலை, நீங்க சொல்றீங்க, ஆனா இருந்தாலும் இதுல சந்தோஷம் இருக்கத்தான் செய்யுது, சந்தோஷம் இல்லாம இல்லை, அதனால அந்த சந்தோஷமே எனக்கு போதும், இந்த புலன்களை ஆண்டு அனுபவிக்கிற போது கிடைக்கிற அந்த கொஞ்சம் நெஞ்ச சந்தோஷம் நீங்க சொல்றீங்க, ஏன்னா அதுவே எனக்கு போதும், ஏன்னா அதான் எனக்கு நல்லா இருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொன்னாலும், அவருடைய வாழ்க்கையில என்ன ஒரு பெரிய கஷ்டம், ஒரு தவறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அப்படியே நீங்க இந்த புலன்களை ஈடுபடுத்தி சந்தோஷம்னு நினைக்கக்கூடிய சந்தோஷம் எவ்வளவு நாளைக்கு அனுபவிக்க முடியும்? அது ஒரு கேள்வி வருது இல்லையா? எவ்வளவு நாளைக்கு அனுபவிக்க முடியும்? இந்த உடலும் புலன்களும் சக்தி நிறைந்ததாக இருக்கக்கூடிய வரைக்கும் தானே. ஆனா முதுமைன்னு வரப்போதே, முதுமைன்னு வர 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 முதுமை எவ்வளவு துன்பகரமானது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் தெரியும். நோய்கள் எவ்வளவு துன்பமானது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அப்போ இந்த முதுமையும் நோயும் சேர்ந்து நம்மளை பாடாப்படுத்தும் போது அந்த நேரத்துல உங்களுடைய புலனின்பம் என்ன சந்தோஷத்தை கொடுக்கும்? அப்போ மனமெல்லாம் புலனின்பத்தை தேடிட்டு இருக்கும். ஆனா உடல்னால அந்த புலனின்பத்தை அனுபவிக்க முடியாது, அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. அப்போ அந்த வாழ்க்கை கவலைக்கிடமான வாழ்க்கையாயிரும், கஷ்டம் தரக்கூடிய வாழ்க்கையாயிரும். ஒரு நிமிஷம் நிம்மதியா இருக்க முடியாதே. இதை ஒத்துக்கணுமா இல்லையா? இது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அது வேணா இல்லைன்னு சொல்லலாம் ஒரு சில பேர், ஏன்னா அதுலதான் சந்தோஷம் இருக்கு, நீங்க அனுபவிக்கல அதனால நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதை ஒத்துக்கணும் இல்லையா? முதுமையில என்ன செய்ய முடியும்? முதுமையில ஒண்ணுமே செய்ய முடியாது இல்லையா? அதனாலதான் பகவத்கீதையில 5வது அத்தியாயத்துல கிருஷ்ணர் ஒரு இடத்துல தெளிவா சொல்றாரு, 23வது பதத்துல, சக்னோதி ஹைவ யஹசோடும் பிராக் சரீர விமோக்ஷனாத் காம குரோதோத்பவம் வேகம் சயுக்தா ச சுகீ நரஹ அப்படின்னு சொல்றார். ரொம்ப அருமையான பதம். சக்னோதி ஹைவ யஷோடும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது யார் ஒருவர் இந்த உடலை விடும் முன்பே, பிராக் சரீர விமோக்ஷனாத், இந்த உடலை விடுவதற்கு முன்பாக யார் ஒருவர் காம குரோதோத்பவம் வேகம், இந்த காமத்தையும் குரோதத்தையும் அந்த வேகத்தை, அந்த உந்துதல்கள், வேகம்னா அந்த உந்துதல்களை கைவிடுகிறாரோ, சயுக்தா ச சுகீ நரஹ, அவர் தான் உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்க முடியும். அதாவது என்ன அர்த்தம்? இந்த உடலை விடுவதற்கு முன்பாக யார் இந்த காமத்தையும் குரோதத்தையும் கைவிடுகிறாரோ அவருக்கு தான் சந்தோஷம். மற்றபடி யார் ஆரம்பத்துல இருந்து கடுமையான வகையில எல்லா வகையில அல்லது வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் இந்த புலனின்பத்துல ஈடுபட்டு சந்தோஷம் அனுபவிக்கணும்னு சொல்லி நினைக்கிறாரோ, காமத்தையும் குரோதத்தையும் கட்டுப்படுத்தாம தன்னுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கோம், அவருக்கு உண்மையிலேயே சந்தோஷம் கிடைக்காது. காணல் நீர் போல எங்கேயோ தூரத்துல இருக்கும்.
காணல் நீர் தெரியும், என்ன மிராஜ்ன்னு சொல்றோம் இல்லையா? தூரத்துல நீர் இருக்கிறது போல தெரியும், ஆனா பக்கத்துல போய் பார்த்தா நீர் இருக்காது. நம்ம டிரைவிங்லேயோ வண்டி ஓட்டுற போது அல்லது பாலைவனத்துல தூரத்துல தெரியும், விலங்குகள் ஓடி போய் நீர் இருக்கும்னு சொல்லி போகும், ஆனா பக்கத்துல போனா நீர் இருக்காது. அதே மாதிரி இந்த இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பலவிதமான காரியங்களிலே ஈடுபட்டு இந்தா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி போக போக அனுபவிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா அதுல இல்லை, அதுல இல்லை, கிடைக்காது. அதனால இதை நம்ம புரிந்து கொள்ளணும். எந்த மகிழ்ச்சி நிரந்தரமானது, உயர்ந்தது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிந்து கொள்ளணும். அதை புரிந்து கொள்கிறவர் ஆன்மீக புத்தி படைத்தவராகின்றார். அதை புரிந்து கொள்ளாதவர் பௌதிக புத்தியிலே துன்பப்படுகிறவர் ஆகிவிடுகிறார். இது நம்ம புரிந்து கொள்ளணும். அதனாலதான் பாகவதத்துல ஒரு இடத்துல விளக்கப்படும் போது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பிரகலாதர் இருக்கார், பகவான் நரசிம்ம தேவரை சாந்தப்படுத்துறார். பிரகலாதருக்காகத்தான் நரசிம்ம தேவர் அவதாரம் பண்ணார். அப்ப சந்தோஷப்பட்டு பகவான் நரசிம்ம தேவர் பிரகலாதருக்கு உனக்கு என்ன வேணுமோ கேள், வரத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது என்ன வரனாலும் கொடுக்கறதுக்கு நரசிம்மர் தயாராக இருக்கிறார். அப்ப பிரகலாதர் என்னன்னாலும் கேட்டுக்கலாம். ஆனா என்ன கேட்கிறார்? ஏதி தாசிய சீமே காமான் வராம் ஸ்தம் வரதர்ஷப காமானாம் ஹிருதி அசம்ரோகம் பவதஸ்து விருணேவரம். பகவானே, நீங்க எனக்கு வரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா, எதி தாசிய சீமே வராம் ஸ்தம் வரதர்ஷம், நீங்க வரதர்ஷபா என்ன வரத்தினாலும் கொடுக்கக்கூடிய பகவான் நீங்க. காமானாம் ஹிருதி அசம்ரோகம், எனக்கு என்ன வரம் வேணும்னா என்னுடைய இதயத்துல எந்த விதமான பௌதிக ஆசை இருக்கக்கூடாது. அதான் இந்த புலன்களை அப்படி இப்படி அப்படின்னு எல்லா விதத்திலையும் மூழ்கி நான் ஆண்டு அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஆசை மட்டும் தயவு செய்து எனக்கு வேண்டாம், அந்த வரத்தை எனக்கு கொடுங்க தயவு செய்து அப்படின்னு சொல்லி வேண்டார்ப்பா. எப்படி வேண்டணும்னு சொல்லி கொடுத்துருக்கார், எப்படி வேண்டணும்னு சொல்லி கொடுத்துருக்கார் பிரகலாதன். அந்த மாதிரி அதே மாதிரி துருவ மகாராஜாவும் சிறு வயதுல, பிரகலாதரும் 5 வயதுல அப்படி வேண்டார். 5 வயதுல இனிமேதான் வாழ்க்கையை ஆரம்பிக்க போகுது அவருக்கு. இனிமே எல்லாரும் ஆண்டு அனுபவிக்கக்கூடிய வயசு இனிமேதான் வரப்போகுது பொதுவா சொல்றாங்களே, அந்த வயசுல அதுக்கு முன்னாடியே வேண்டார். அதே மாதிரி துருவ மகாராஜா சிறுவனாக இருந்தபோது பகவானை தரிசனம் பண்ணினார். துருவ மகாராஜா முதல்ல பகவானை தரிசனம் பண்ணணும்னு நினைக்கும் போது, தவம் இருந்து பகவானை பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறதுக்கு அதுக்கு முன்னாடி அவர் ராஜ்யத்தை வேண்டி போனார். பகவான்கிட்ட ராஜ்யத்தை வேண்டி தான் தவம் பண்ணார். ஆனா பகவான் தரிசனத்தை கொடுக்கிறார், பகவானுடைய தரிசனத்தை பார்த்துறார் துருவ மகாராஜா. பார்த்த பிறகு என்ன, கேட்கிறார் அப்படின்னா, ஐயோ நான் கண்ணாடி துண்டுகளை தேடி வந்தேன், ஆனா நீங்க ரத்தனத்தையே கொடுத்துட்டீங்க, வைரத்தை கொடுத்துட்டீங்க. ஸ்தானாபிலாசி தபசிஸ்திதோஹம் துவாம் பிராப்தவன் தேவ முனிந்திர குஹ்யம் காச்சம் விசின்வன் அபி திவ்யரத்னம் சுவாமின் கிருதார்த்தோஸ்மி வரம் ந யாச்சே. என் வரம் ந யாச்சே, வரம் ந யாச்சே, தயவு செய்து எனக்கு எந்த வரமும் வேண்டாம், நான் கண்ணாடி துண்டுகளை தேடி வந்து நீங்க வைரமே கொடுத்துட்டீங்க. அவர் என்ன சொல்றார், இந்த ராஜ்யம் மற்றும் அதனால கிடைக்கக்கூடிய புலனின்பம் அது இது எல்லாமே கண்ணாடி துண்டுகளுக்கு சமம். கண்ணாடி கீழே உடைஞ்சு போய் துண்டு துண்டுகளா இருக்கிறதை யாராவது எடுத்து பத்திரப்படுத்தி வைப்பாங்களா? கிடையாது. அதோடு ஒப்பிடுறார். கண்ணாடி துண்டுகள், கண்ணாடி துண்டுகளை நோக்கி யாரும் போக மாட்டாங்க. அந்த மாதிரி புலனின்பத்தை கண்ணாடி துண்டுகளோட ஒப்பிடுறார். ஆனா பகவானுடைய சேவை, பகவானுடைய தொடர்பினாலே கிடைக்கக்கூடிய ஆனந்தத்தை எதோடு ஒப்பிடுறார் அப்படின்னா வைரம் ரத்தினத்தோடு ஒப்பிடுறார். பாகவதத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதனால சுருக்கம் என்ன அப்படின்னா, எது நிரந்தரமான மகிழ்ச்சி அளிக்கின்றது, அளிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி தெரிந்து கொண்டு ஒருவர் தனது புத்தியை கூர்மையாக்க வேண்டும், கூர்மையாக்க வேண்டும். ஏன்னா புத்தியை சரியாக ஆன்மீக தளத்திலே நிலை வைக்கவில்லை என்றால், நிலை பெற வைக்கவில்லை என்றால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த புத்தியே நம்மளை தடுமாற வைக்கும், மனதை கட்டுப்பாடு இல்லாமல் ஆக்கிவிடும். பிறகு புலன் கட்டுப்பாடே இருக்காது, பிறகு மனம் போன வாழ்க்கை தான். அப்போ இதுல என்ன ஆகும் அப்படின்னா, ஒருத்தர் ஒரு புலனின்பத்துல ஈடுபடுறார், ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறார் அப்படின்னா மனம் பலவீனமான நிலையில தான் அப்படி அனுபவிக்கிறார். அப்போ அதை அனுபவிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அதனுடைய தாக்கம் பதிகிறது மனதிலே, இதயத்திலே. சம்ஸ்காரம் அப்படின்னு சொல்லி பேர். ஒவ்வொரு விஷயம் பதிகிறது, தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம் பதிகிறது. கனவுல பார்க்கக்கூடிய விஷயங்கள் கூட பதிகிறது. எல்லாமே கனவுல இருக்க வரக்கூடிய விஷயங்கள் என்ன, பகலிலே அல்லது அனுபவத்திலே நம்ம ஆசைகள் அல்லது எத்தனையோ அதனுடைய தாக்கம் கனவுல வருது, அதுவும் பதிகிறது. ஆக மொத்தம் ஒவ்வொரு விஷயம் சம்ஸ்காரமாக நமது மனதுல இதயத்துல பதிகிறது. அப்போ பதியும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு விஷயத்தை சந்தோஷம் அனுபவிச்சு அவர் நினைக்கும் போது செய்யும் போது பதியுது. அது என்ன செய்து, அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அவர் இன்னும் பலமாகுது. அவருடைய அந்த ஆசைகள் இன்னும் பலமாகுது, பயங்கரமா பலமாகுது இந்த பௌதிக ஆசைகள். அடுத்து என்ன செய்யும், அது திருப்பி திருப்பி செய்ய தூண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது அதை தூண்டும், அல்லது சரியான நேரம் வரும்போது அவருடைய மனதை தூண்டிக்கொண்டே இருக்கும். இந்த குவார்ட்ஸ் வாட்சில் இந்த பேட்டரி கொடுக்குற மாதிரி, அல்லது இந்த பேஸ் மேக்கர் வைக்கிறாங்க இல்லையா, ஹார்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாயிடுச்சுன்னா பேஸ் மேக்கர் வச்சு அந்த சிக்னல் கொடுக்குறாங்க, அப்படியே கொடுக்குறாங்க. அப்போ அந்த மாதிரி சரியான நேரத்துக்கு தூண்டிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்க ஏற்கனவே அதை அனுபவிச்சிருக்கீங்க.
அப்போ அந்த சரியான நேரம் வந்து காலம் வரும் வர்றபோது, அல்லது நீங்க ஒரு வீக்கான சூழ்நிலையை உருவாக்கும் போது, உருவாகும் வாழ்க்கையில எல்லா நேரத்திலும் உருவாகும். அப்போ தூண்டிவிடும். அப்ப தூண்டி விட்டு அதை திருப்பி செய்யும் போது இன்னும் அதிகமாக பதியும். இது எப்படின்னா துரு அதிகமாக அதிகமாக பதிகிற மாதிரி, துரு லேசா இருக்கும், அதுக்கு மேல திருப்பி துரு மேல படியுது படியுது. ஒரு காலத்துல என்ன இரும்பே இருக்காது, வெறும் துருவா தான் இருக்கும். அப்படி ஆயிரும் மனம். அப்ப அந்த மாதிரி பதிய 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 வாழ்க்கையே துருபிடிச்ச மாதிரி ஆயிடுமே. ஏன் அப்படி வழி கொடுக்கணும்? ஏன் அப்படி வாய்ப்பு கொடுக்கணும்? அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையை தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. தேவையற்ற விஷயங்கள் நமக்கு இன்பத்தை தருகின்றன அப்படின்னு சொல்லி எண்ணக்கூடிய அந்த எண்ணத்துக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, சந்தர்ப்பத்துக்கும் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. இது செயற்கையா நிப்பாட்ட முடியாது. அதனாலதான் சாஸ்திரம் என்ன சொல்லுது, பகவான் பகவத்கீதையில என்ன சொல்றாருன்னா, உயர்ந்த விஷயங்கள், பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே புலன்களை ஈடுபடுத்தும் போது, புலன்களுக்கு அந்த ஆன்மீக விஷயங்களை கொடுக்கும் போது, பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்கும் போது, அந்த தாழ்ந்த விஷயங்களை ஆண்டு அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கலைந்து போகும். ஏன்னா இதுல அவர் நல்ல உயர்ந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறார். பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உயர்ந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறார். அப்ப அனுபவிக்கும் போது அந்த தாழ்ந்த விஷயங்கள் தானாக விலகிவிடும். அதனாலதான் நல்ல பக்தியில ஈடுபடக்கூடிய நபர்கள், பகவானுடைய சேவையில ஈடுபடுபவர்கள், பகவான் நாமத்தை சொல்லுகிறவர்கள், ஆன்மீக பயிற்சியில ஈடுபடுகிறவர்கள், அவங்க கிட்ட குறைவோ நிறைவோ இருந்தாலும் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமாக இருக்கு. சம்யமி மாதிரி வாழ்றாங்க. சம்யம்னா சுய கட்டுப்பாடு உடைய வாழ்க்கை வாழ்கிறார்கள். அதனால வாழ்க்கை நல்லா இருக்கு. பாகவதத்துல ஒரு இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சுகாய துக்க மோக்ஷாய சங்கல்ப இஹ கர்மினஹ சதாப்னோதி ஹயா துக்கம் அனீஹாயா சுகாவிரதா. எப்ப சந்தோஷம் நமக்கு அப்படின்னா, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், புலனின்ப விஷயங்களை நோக்கி தேடி ஓடாம இருக்கும்போது சந்தோஷம் தானா தேடி வரும். எப்ப தேடி ஓடுறோமோ அப்ப சந்தோஷம் வராது, துக்கம்தான் வரும். சதாப்னோதீஹயா துக்கம் அனீஹாயா சுகாவிரதா. சந்தோஷம் தேடி போகும்போது நேர் ஆப்போசிட் கிடைக்கும், துக்கம் கிடைக்குதான் பாகவதம் சொல்லுது. அதனால நம்ம முயற்சி அதற்கேற்றார் போல இருக்கும், என்ன இருக்கணும். நம்ம உண்மையிலேயே எது உண்மையான சந்தோஷம் தரக்கூடியது அப்படின்னு சொல்லி தெரிந்து கொண்டு அந்த முயற்சியை பண்றதுக்கு நம்ம வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுக்கணும். அது ரொம்ப காலம் தள்ளி போடக்கூடாது. ஆரம்பத்துல இருந்தே சீக்கிரமே பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா காலம் தள்ளி போட தள்ளி போட, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி முதுமை வந்து விட்டது, ரொம்ப தளர்ந்த வயது வந்து விட்டதுன்னா அதுக்கப்புறம் பக்குவப்படுத்துறதுங்கிறது கொஞ்சம் பெரிய சவாலான காரியம். ஏன்னா அப்ப நம்ம உடலை நிலைநாட்டுறதே நமக்கு ஒரு பெரிய சவாலா இருக்கும். அந்த நேரத்துல இந்த புலனின்ப ஆசைகள்லாம் நம்ம பக்குவப்படுத்தி அதை பகவான் மேல நிலை நிறுத்துறதுக்கு அப்ப இன்னும் கஷ்டமா இருக்கும். அதனால முன்னாடியே நம்ம அந்த பயிற்சியை செய்து விட வேண்டும். அந்த பயிற்சியை ஆரம்பித்து விட வேண்டும். என்ன பயிற்சி? பகவானோடு தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளுகின்ற அந்த ஆன்மீக பயிற்சி. பகவானுடைய நாமத்தை சொல்றது, பக்தி சேவையில ஈடுபடுறது, அதெல்லாம் ஆரம்பிச்சிடணும். ஆரம்பத்திலேயே தள்ளி போடாம ஆரம்பிச்சிடணும். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.